அருட்பெருஞ்சோதி காலை வணக்கம். சீரகம், கொத்தமல்லி, வரமிளகாய், கல்லுப்பு பொடித்து கொள்ளலாம். அதற்கு பூண்டு, வெங்காயம், கொத்தமல்லி இலைகள் ஃபைனாக சாப் செஞ்சது ஃபைனாக சாப் செய்து கொள்ளலாம். மாங்காய் தோல் சீவி கொள்ளலாம். மாங்காய் ஃபைனாக துருவிக்கலாம். தூள், பெருங்காயம் added. Mix it all well. Masala மாங்காய் சாதம் தயாராகி கொண்டிருக்கிறது. அரைத்து வைத்த மசாலா ஆடட். லிட்டில் ஜாகரி. இது எண்ணெயில் நன்கு வதங்கி எண்ணெய் பிரிந்து வந்தவுடன் அரிசி சேர்த்து கொள்ளலாம். இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், பச்சை பட்டாணி ஓவர் நைட் சோக்குடு வந்து சேர்த்து கொள்ளலாம். Soaked rice added. அன்பர்களுக்கு ஜீவகாருண்ய அருள் வள்ளலார் உணவு நித்திய அன்னதானம் மசாலா மாங்காய் சாதம் சத்வீக உணவு தயாராகி கொண்டிருக்கிறது. செம்ம பியூட்டிஃபுல்லாக நம்மளுடைய மாங்காய் மசாலா சாதம் தயாராகி கொண்டிருக்கிறது பாருங்கள். நல்லா கொதிச்சிட்ருக்கு. டுவெண்ட்டி மினிட்ஸ் சிம்மில் வச்சு ஒன் ஹவர் கழிச்சு சர்வ் பண்ணலாம். மசாலா மாங்காய் சாதம் ட்ரமண்டஸாக தயாராகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ க்யூட்டாக உதிரி உதிரியாக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு என்ஜாய் செய்யுங்க. ஹெல்த்தியான ஒரு நாளை மற்றொரு வித்தியாசமான வெஜிடபிள் வச்சு வித்தியாசமான ஒரு காணொலியில் நாளை பார்க்கலாம். பாய். பாருங்கள் அனைவரும். அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை, நஞ்சை ஒத்துக்கொள்ளி, அழகர் நகர், அல்லமன் காலேஜ் மைதானம் பின்புறம், ஈரோடில் அமைந்துள்ளது சபை. வாரீர் அன்பு உள்ளங்களை, விரைந்து வாரீர், அருளை பெற்றுக்கொள்ளலாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அபயம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.